ஆறு மாதம் வெள்ளையாகவும் ஆறு மாதம் கருப்பாகவும் நிறத்தை மாற்றும் அதிசய விநாயகரை பற்றி கேள்விப்பட்டுள்ளீர்களா? நீங்கள் கேள்விப்படாத அதிசய விநாயகரை பற்றி இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். தமிழுக்கும் tamil உறவுகளுக்கும் என் வணக்கம். நம் வீடியோ பிடித்த உறவுகள் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். vinayagar உங்களுக்கு இஷ்ட தெய்வம் என்றால் வீடியோவை முழுமையாக பார்த்து ஆச்சரியமான இந்த கோவிலை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உலகில் நாள்தோறும் ஏதோ ஒரு மூலையில் எண்ணற்ற அதிசயங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அதனை பலரும் அறிவதில்லை. தை முதல் ஆனி வரை உள்ள காலத்தில் வெள்ளை நிறமாகவும் ஆடி முதல் மார்கழி வரை கருப்பு நிறமாகவும் காட்சியளிக்கிறார் இந்த vinayagar. kanyakumari மாவட்டம் தக்கலை அருகே கேரளபுரம் என்ற ஊரில் அமைந்துள்ளது. கோவிலின் வரலாற்றை பார்ப்போம். சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது இந்த vinayagar கோவில். திருவிதாங்கூர் அரச குலத்தை சார்ந்த வீர கேரள வர்மா என்கிற மன்னர் ராமநாதபுர மன்னரை காண்பதற்கு ராமேஸ்வரம் சென்றார். ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தத்தில் கேரளவர்மா நீராடி முடித்ததும் தனது காலில் இடறிய ஒரு கல்லை எடுத்து பார்த்தார். அக்கல் vinayagar வடிவில் இருந்தது. ராமநாத மன்னரை சந்தித்த போது கேரளவர்மா மன்னர் அக்கல்லை சேதுபதி மன்னரிடம் காட்டினார். அவரும் அக்கல்லை கண்டு ஆச்சரியப்பட்டு அதை தன்னுடைய பரிசாக வைத்துக் கொள்ளுமாறும் அது பார்ப்பதற்கு vinayagar உருவம் கொண்டிருப்பதால் அதற்கு ஒரு கோவில் கட்டி வழிபடுங்கள் என அறிவுறுத்தினார். அதை ஏற்ற கேரளவர்மா மன்னரும் அப்போதைய கேரள பகுதியாக இருந்த இந்த கேரளபுரம் பகுதியில் அந்த விநாயகரை ஸ்தாபிக்கப்பட்ட போது அரச மரத்துடன் சேர்ந்து அக்கல்லும் மிகப்பெரிய vinayagar உருவம் கொண்ட சிலையாக வளர்ந்து விட்டதாம். இந்த கோவிலின் vinayagar விக்கிரகமான அந்த அதிசய கல் அபூர்வமான இந்திரகாந்த கல் வகையை சார்ந்தது என புவியியல் ஆய்வாளர்கள் ஆய்வு செய்து கூறியிருக்கின்றனர். ஆறு மாதம் கருப்பாகவும் ஆறு மாதம் வெள்ளையாகவும் மாறுவது இந்த vinayagar மட்டுமல்ல, இங்கு உள்ள கிணற்று நீரும் நிறம் மாறுகிறதாம். இந்த vinayagar வெள்ளை நிறத்தில் உள்ள போது இங்குள்ள கிணற்று நீர் கருப்பு நிறமாக மாறுகிறது. vinayagar கருப்பு நிறமாக மாறும்போது கிணற்று நீர் நுரை நுரையாக பொங்கி வெண்மையாக மாறிவிடுகிறது. இந்த காலகட்டத்தில் இந்த கிணற்றில் தரையை தெளிவாக பார்க்க முடியும். அற்புத கணபதி என்று அழைக்கப்படும் இவர் குடிக்கொண்டுள்ள கோவிலில் கேரள முறைப்படி பூஜைகள் நடந்தாலும் தமிழ்நாடு kanyakumari அறநிலையத்துறையின் கீழ் இயங்குகிறது. இந்த அதிசய கணபதியை வணங்கி வழிபட்டால் நினைத்த காரியம் சித்தியாகும். நீங்களும் வழிபட்டு vinayagar நிறம் மாறுவது போல் உங்கள் வாழ்க்கையும் நல்ல நிலைமையில் மாறும். நம்பிக்கையோடு வழிபடுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி comment பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.